அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க போகிறது கிராமத்திலிருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் அமை அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேளாண் நிலம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த தார் சாலையில் கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபது அடி முகப்புடன் நம்ம நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நிலத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. இந்த லெஃப்ட் சைடு தெரியக்கூடியது தான் வந்து நமக்கு விற்பனைக்கான நிலம். இந்த நிலம் தான் வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபது அடி தார் சாலை முகப்புடன் இருக்குது. இதில் இப்போ தான் வந்து உளுந்து வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்கும். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து கிணறு போர் வசதிகள் இருக்குது. இப்போ நம்ம நிலத்தில் வந்து ஒரே ஒரு பழைய கிணறு இருக்குது. அதை தூர் வாரணும். அது தூர் வாரியாச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம். ம இந்த நிலத்தில் நிலத்தடி நீர் மட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது அடியே தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் வந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணி, அதுவும் குடி தண்ணியாகவே கிடைக்கும். இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கழுகுமலைக்கு பக்கத்தில் தான். கழுகுமலையிலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் வருது. ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த நிலத்தோட உரிமை அப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டு நபர்கள் வராங்க. ஆவணங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற குறைந்த விலையில் சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.